அன்புக்கினிய நேயர்களே, இன்று கும்பராசி சனி பெயர்ச்சி பற்றி பலன்களை பார்க்கலாம். மூன்றாம் பார்வையாக மேச ராசியான சகோதரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான கலத்தரஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக விருச்சக ராசியான தொழிற்ஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை முடிக்கும் திறமை கொண்ட கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு ஜென்ம ராசி ஸ்தானத்தில் இருந்து சனி பகவான் சுப மற்றும் அசுப பலன்களை வழங்குகிறார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக சகோதர ஸ்தானத்தை பார்ப்பதினால் மனதில் தன்னம்பிக்கை மேம்படும். செய்கின்ற முயற்சிகளில் உழைப்பும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். புதிய பயணங்களின் மூலம் அனுபவமும் புதுவித கண்ணோட்டங்களும் உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த சில குழப்பங்களுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் அவ சொற்கள் ஏற்பட்டு நீங்கும். இழுபறியாக இருந்து வந்த சொத்து விற்பனை தொடர்பான முயற்சிகள் கை கொடுக்கும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான கலத்திரஸ்தானத்தை பார்ப்பதினால் வெளி வட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் சாதகமாக முடிவு கிடைக்கும். திருமணத்துக்கு வரன் தேடுவோர் பொறுமையுடன் செயல்படவும். நண்பர்களிடம் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆதரவானவர்களின் சுய ரூபத்தினை புரிந்து கொள்வீர்கள். சுபகாரியம் தொடர்பான விஷயங்களில் அலைச்சல்கள் தடைகளும் பின்பு எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும். கடன் சார்ந்த தொல்லைகள் நீங்கும். சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாக விருச்சக ராசியான தொழிற்ஸ்தானத்தை பார்ப்பதினால் புதிய தொழில் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். சொந்த ஊர் தொடர்பான பயணங்கள் கை கொடுக்கும். அரசு தொடர்பான சில உதவிகளை மறைமுகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். நீண்ட தூர பயணங்கள் நன்மை உண்டாகும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். தர்ம காரியங்களை செய்வீர்கள். பலதரப்பட்ட அனுபவங்கள் மூலம் மனதளவில் பக்குவம் உண்டாகும். சனி ராசியில் அமர்ந்திருப்பதினால் மனதில் நினைத்த எண்ணங்கள் ஈடேறும். மனதளவில் உணர்ச்சி போராட்டம் அதிகரிக்கும். சிந்தனையின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். குடும்பத்தை விட்டு வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் அமையும். புதிய விஷயங்களை கற்பதில் ஆர்வமின்மையான சூழ்நிலை உண்டாகும். எதிலும் கடினமாக உழைத்து திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த சில உதவிகளை மறைமுறை மறைமுகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். கவனம், அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் வரைமுறைக்குள் பழக்கம் வைத்துக் கொள்ளவும். மேலும் வருவாய் தொடர்பான ரகசியங்களை எவரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நபர்களின் தன்மையை அறிந்து நட்பு கொள்ளவும். மறதி தொடர்பான சில பிரச்சனைகளின் மூலம் அவதிப்பட நேரிடலாம். கௌரவ பொறுப்பில் காலதாமதம் ஏற்படும். வழிபாடு வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து வர மேன்மை உண்டாகும். அருகம்புல்லால் சித்தி கணபதியை அர்ச்சனை செய்து வழிபட நன்மைகள் நடைபெறும். நன்றி.